சென்னை செங்குன்றத்தில் மீண்டும் மழை. சென்னை செங்குன்றத்தில் மீண்டும் மழை பயங்கரமாக பெய்கிறது. சாலையில் பெருகெடுத்து ஓடுகிறது தண்ணி. பாருங்கள். சென்னை செங்குன்றம் பாலாஜி கார்டனில் சாலையில் பெருகெடுத்து ஓடும் தண்ணீர். பயங்கரமாக மழை பெய்கிறது. மழையோ மழை. சென்னை செங்குன்றத்தில் பாலாஜி கார்டனில் புதுநகர். இதுதான் நம்ம தெரு. சாலை தெருமுனையில் தண்ணி ஓடுகிறது. இங்கே தண்ணி போவதற்கு டிரைனேஜ் இல்லை, மழை கால்வாயும் இல்லை. ஆகையால் ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் தண்ணி நிற்கிறது. பாருங்கள்.
இதுதான் பாலாஜி கார்னர் செங்குன்றம் புதுநகரினுடைய நிலைமை. தண்ணி போவதற்கு வழியே இல்லை, காவாவும் இல்லை, டிரைனேஜ் இல்லை என்ற காரணத்தை முன்னிட்டு சாலையிலேயே தண்ணி ஓடுகிறது. டூ வீலரில் போகிறவர்கள் அவதிக்குள்ளாகிவிட்டனர். பாருங்கள், கார், ஆட்டோ, டூ வீலர் எப்படி தண்ணில் மூழ்கி கொண்டிருக்கின்றது. மழை பெய்து கொண்டே இருக்கின்றது. நல்ல வேளை கரண்ட் போகவில்லை. காற்று இல்லை என்ற காரணத்தினால் மின்சாரம் நிறுத்தப்படவில்லை. இல்லை என்றால் புதுநகர் இருளில் மூழ்கி கொண்டிருக்கும். பாருங்கள், நன்றாக பாருங்கள். ஓடுகிறான் ஓடுகிறான் தம்பி தண்ணியிலே. இதுதான் எங்களுடைய அந்தப்புறம். மாடி மேலைக்கு போகும் வழி.